தமிழ் மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற அந்த மரம் உங்கள் நிலத்தில் இருந்தால் சொல்லுங்கள். இது பனை மரம் தெரியும் எல்லாருக்கும் நினைக்கிறேன். இது முன்னோர் காலத்துலலாம் பார்த்தோன்னா எல்லாரும் தோட்டத்துலேயும் கழனிலையும் இருந்தது. ஆனால் இப்போ இல்லாமல் போயிடுச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பனை மரத்துலேருந்து பார்த்தோன்னா இதுக்கு முன்னோர்கள்லாம் பனை ஓலையில் வீடு கட்டியிருந்தாங்க. அதை நார்லேருந்து கயிறு திரிச்சாங்க. பனை நுங்கு சாப்பிட யூஸ் ஆனது. முன்னோர் காலத்தில் வந்து இந்த பனம் பழம் வந்து உணவு இல்லாத காலத்தில் இந்த பனம்பழத்தை தான் வந்து சுட்டு பழமாகவும் சாப்பிட்டாங்க, உணவாகவும் சாப்பிட்டாங்க. இதில் பார்த்தோன்னா குருவி கூடு எப்படி கட்டியிருக்குன்னு பாருங்கள். இதை பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்கள் நிலத்துல வந்து எவ்வளோ பனைமரம் இருக்குது. இந்த பனம் பழம் பழுத்து கீழே விழுந்தால் அதை நம்ம சாப்பிட்டுட்டு அதை மண்ணில் போட்டாச்சுன்னா அதுலேருந்து பனங்கிழங்கு கிடைக்கும். இது போல் ஒரு அற்புதமான மரம் வேறு எதுவும் நான் பார்த்ததே இல்லைங்க. உங்கள் நிலத்தில் எத்தனை பனை மரம் இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மரத்தை வெட்டவே எனக்கு எப்பயுமே வெட்டக்கூடாதுன்ட்டு ஒரு நினைப்பு. ஏன்னு கேட்டால் இதில் எவ்வளோ குடும்பங்கள் இருக்குதுன்னு பாருங்கள். நீங்கள் எவ்வளோ ஆசை ஆசையாக கூடு கட்டி வச்சுருக்கு சிட்டுக்குருவி. தமிழகத்தில் எப்போ வந்து 5G network வந்ததோ அப்போ இந்த சிட்டுக்குருவி காணாமல் போயிடுச்சு. ஆனால் பார்த்தா இங்கே இருக்குது. அதனால தான் வந்து இந்த மரத்தையே எடுக்காமல் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பனை மரத்தை காப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழகம்.